ஆறு படை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்று படைதனிலே வருமுருகா முருகா, ஆறு படை வீடு கொண்ட திருமுருகா. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. இந்த மார்கழி மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய மிக அற்புதமான ஒரு பதிவு. அதனால யாருமே இந்த பதிவை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து இப்போ டிசம்பர் 25 அல்லது 26ஆம் தேதி வந்து நீங்கள் 48 நாட்கள் அந்த தைப்பூச விரதம் வந்து நிறைய பேர் ஆரம்பிச்சிருப்பீங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அந்த விரதம் வந்து எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் நம்ம அதற்கான பதிவு இது வரைக்கும் நம்ம போடலை, அதற்காக என்ன மன்னிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த 48 நாட்கள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறது மிக பெரிய என்னது டியூரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் பெண்கள் குறிப்பாக அவர்களுக்கு மாதவிடாய் காலம் வரும்பொழுதெல்லாம் அவர்களால் சரியாக அதை கடைபிடிப்பது அப்படிங்கிறது கஷ்டம். இப்போ நம்ம ஒரு மண்டல விரதம் இருக்கிறோன்னா அதை ரொம்ப சரியான முறையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து அந்த விரதத்திற்கான பலன், அந்த விரதத்திற்கான முழு பலன் வந்து நமக்கு கிடைப்பது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் அந்த 48 நாட்கள் விரதம் அப்படிங்கிறதுல எனக்கு அவ்வளவு ஈர்ப்பு கிடையாது. 6 நாட்கள் இருந்தாலும் நம்ம அதை வந்து ரொம்ப சின்சியராக டெடிக்கேட்டடாக நம்மளுடைய உடம்பையும் மனதையும் முருகனுக்காக கொடுத்து ஒரு விரதம் இருக்கிறதுனா நான் எனக்கு வந்து அதிலலாம் அதாவது நிறைய உடன்பாடு இருக்குது. இந்த 48 நாட்கள் அப்படிங்கிறது வந்து அதில் நிறைய சந்தேகங்கள். 48 நாட்கள் நாங்கள் தலை குளிக்கணுமா, அல்லது 48 நாட்கள் நாங்கள் அசைவம் சமைக்காமல் இருக்கணுமா, வீட்டில் மற்றவங்க அதை மாதிரி இருக்க மாட்டாங்க, நாங்கள் என்ன செய்யறது, கணவன் மனைவி உடலுறவு கொள்ளலாமா, நாங்கள் குழந்தைக்காக முயற்சிக்கிறோம் அப்படின்னு பல கேள்விக்குறிகள் அதில் வரும். சில பேர் வந்து ரொம்ப சின்சியராக இருப்பாங்க, நான் அவங்கள பற்றி சொல்லலை. பட் அதை மாதிரி இருக்க முடியல, 48 நாள் என்னால் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த மார்கழி மாதத்தில் வெறும் 6 நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்திருச்சு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வெறும் 6 முறை நீங்கள் உச்சரிங்க. நிச்சயமாக அந்த 48 நாட்கள் நீங்கள் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த 6 நாட்கள் விரதமும். 6 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு பொழுது மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அது அவங்கவுங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து.
அது நீங்கள் மதியம் மட்டும் சாப்பிட்லாம், அல்லது முழு நாள் விரதம் இருந்து இரவு மட்டும் ஏதாவது லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? ஏதாவது ஒரு 6 நாள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து டிசம்பர் 27, ஜனவரி 13 வரைக்கும் நமக்கு மார்கழி மாதம் இருக்குது. ஜனவரி 14ஆம் தேதி தான் தை 1 வந்து பிறக்குது. ஸோ இந்த நாட்களில் ஒரு கிட்டத்தட்ட 15 நாள் 16 நாள் இருக்குது. ஸோ இந்த நாளில் ஏதாவது ஒரு 6 நாள் உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இருக்கக்கூடாது. மாதவிடாய் காலம் வீட்டில் அசைவம் அப்படிங்கிறத செய்யவே செய்யக்கூடாது. கணவன் மனைவி உடல் உறவு எதுவுமே இருக்கக்கூடாது. இதை நான் சொல்றது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். எனக்கு வந்து ஒரு பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, முருகா நீ தான் எனக்கு அருள் புரியணும், உன்னை தவிர எனக்கு வேற யாருமே இல்லை, நான் உன்னிடம் என்னை முழுமையாக ஒப்படைக்கிறேன், எனக்கு நீ நல்லது செய்வன் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நான் உன்னுடைய காலடிகளை எப்பொழுதும் விடமாட்டேன். நான் எவ்வளோ வருஷம் வெற்றிலை தீபம் ஏத்துறேன். நிறைய பேர் கமெண்ட்ல எனக்கு பலன் வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு இன்னும் நல்ல பலன் வரல. இருந்தாலும் உன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு ஒரு துளி கூட குறையாது. எனக்கு நீ தான் இருக்கிற, நீ தான் எனக்கு செய்யணும், உன்னை நான் விடமாட்டேன் அப்படின்னு ரொம்ப மன உறுதியோட அவனுடைய கால்களை இறுக பற்றிக்கோங்க. பற்றிக்கிட்டு இந்த விரதத்தை நீங்க ஆரம்பிங்க. இப்போ விரதத்தை நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். 6 நாட்கள் உங்களுடைய மனதுல முருகனை பற்றிய நினைப்பு மட்டும்தான் இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து தீர்ந்து விட்டதாக நினைத்து முருகனுக்கு உங்களுடைய நன்றியை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. நாள் முழுவதும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. நேரம் கிடைத்தால் நீங்க அந்த நாள்ல எப்பயாவது கந்தசஷ்டி கவசமோ ஸ்கந்தகுரு கவசமோ வேல்மாறலோ நீங்களே வந்து உச்சரித்து பாடுங்க. கேட்பதை விட நீங்க உச்சரிச்சு பாடினாலே வந்து அவ்வளவு நல்ல புண்ணியம் கிடைக்கும். அந்த 6 நாட்களும் நீங்க தலை குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. இல்லை உடல் நலம் எனக்கு ரொம்ப வீசிங் ஆஸ்துமா இருக்குதுன்னா நீங்கள் தலையில தண்ணி தெளிச்சுக்கலாம். ஆனால் தொடங்கக்கூடிய நாள் நிச்சயமாக தலை குளிச்சுட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். அதே போல் நீங்கள் 6 நாளும் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று விட்டு வருவதும் நல்லது. அந்த அசைவம் சுத்தமாக நீங்கள் செய்யக்கூடாது, அதை வந்து நீங்கள் தவிர்த்துடுங்க, சுத்தமாக செய்யக்கூடாது. அதை மாதிரி இரவு நீங்கள் கட்டிலில் படுப்பது அப்படிங்கிறது கூடவே கூடாது. பகல் நேரத்தில் தூங்காதீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். இரவு நேரத்தில் நீங்கள் தரையில் பெட்ஷீட்டை வச்சு நீங்கள் தலையணை வைக்கக்கூடாது. அதை மாதிரி வெறும் பெட்ஷீட்டை மூல படுக்கிறது தான் வந்து நல்லது. அதை மாதிரி மற்றவங்க கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, வேறு என்டர்டெயின்மெண்ட்டு, சினிமாவுக்கு போகிறது, அந்த பீச்சுக்கு போகிறது, இதை மாதிரியான அந்த என்டர்டெயின்மெண்ட்லேருந்து நீங்களே வந்து தள்ளி இருந்துக்கோங்க. 6 நாளும் முழுவதுமாக முருகனிடம் நீங்கள் வந்து உங்களை ஒப்படைங்க. அதே போல் அந்த சாப்பாடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பொழுது, அதாவது ஒரு வேளை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை இருக்கலாம், அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். ஏன்னா விரதத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அது உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அதை மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. சில பேர் என்ன கேட்குறீங்கன்னா, நான் முதல் நாள் ஒரு மாதிரி விரதம் இருந்து பார்த்தேன், மறுநாள் வந்து எனக்கு அது செட் ஆகலை, அதனால நான் வேற மாதிரி மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு உங்கள் உடம்புல முதல்ல தெம்பு இருக்கணும். அதனால் நீங்கள் மாற்றிக்கிறதுனா மாற்றிக்கலாம், அதெல்லாம் ஒரு பெரிய குத்தம் கிடையாது. இல்லை நான் 3 வேளையும் சாப்பிட்டு தாங்க ஆகணும் அப்படின்னா அதையும் நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் பிரம்ம முகூர்த்த வேலையில் 4:30லேருந்து 5:30 இல்லை 4லேருந்து 5:30 எந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் முதல் நாள் வீடை மாப் போட்டு தொடச்சிடுங்க. 6 நாளும் பூஜை அறையை மட்டும் தொடச்சிடுங்க, இல்லை அந்த ஸ்லாபை தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு 6 நாளும் 2 நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றுங்க. முதல் நாள் வந்து புது அகல் 2 வாங்கி நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா அதையே 6 நாளும் நீங்கள் ஏற்றலாம். திரி வந்து டெய்லி நீங்கள் மாற்றிடலாம். முருகன் படத்துக்கு பூக்கள் அதெல்லாம் வந்து டெய்லியுமே முருகன் படத்தை தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பாலோ பழமோ கற்கண்டோ திராட்சையோ பேரீச்சையோ நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் மனம் உருகி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்லோகத்தை 6 முறை தீபம் ஏற்றி தூபம்லாம் ஏற்றிட்டு இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை வந்து வரக்கூடிய தை மாதத்திலிருந்து எல்லாமே சரியாகி, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து முருகன் அருளால் நீங்கள் நினைத்தது நடக்கும். எல்லாமே உங்கள் விருப்பம் போல கைகூடும். இப்போ வாங்க அந்த பாடலை பார்த்துடலாம். நாம உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த முருகனுடைய ஸ்லோகம் இதுதாங்க. ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்லோகத்தை அந்த நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு 6 முறை நீங்கள் உச்சரிச்சிடணுங்க. இந்த 6 நாட்களில் ஒரு நாள் கூட நீங்கள் வந்து நான் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன் முடியல அப்படிங்கிறத சொல்லாதீங்க. 6 நாளும் மிக மிக உறுதியாக மிக மிக கவனமாக இந்த விரதத்தை நீங்கள் வந்து கடைபிடிங்க. இந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க. கோயிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. அந்த இறுதியான நாள் வந்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை செய்யுங்க. தொடங்கக்கூடிய நாள் இப்போ வர அமாவாசை அன்று 30/12/2024 மார்கழி அமாவாசை என்று இதை ஆரம்பிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.